Hi friends, welcome to Adada kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பேபி பொட்டேட்டோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்கு அவிச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து உரித்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்சி கப் எடுத்து அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லுக்கிட்ட சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி அளவு எடுத்து இது ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட் அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்கு ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகும் உளுந்தும் நம்ம சேர்த்தாச்சு. ரெண்டும் நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்கலாம். விழுது சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இதை கிண்டி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம இதை வேக வச்சுக்கலாம். சிம்மிலேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா இது கூடவே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே குட்டி குட்டியாக பூண்டை கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கும் போதே நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். நம்ம பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த தக்காளி, வெங்காயம், பூண்டு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கிடணும். வதக்கினதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம இதோட பெரட்டி வதக்கிடலாம். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் அந்த உருளைக்கிழங்கை சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உரிச்சு வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம்.
நல்லா பரட்டி விட்டு இந்த எண்ணெயிலே இந்த உருளைக்கிழங்கு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மொறு மொறு மொறுன்னு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். அருமையான பேபி பொட்டேட்டோ மசாலா ரெடி ஆயிரும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள் குழந்தைகளுக்கு, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே அந்த மசாலாவில் வேகட்டும், பார்க்கலாம். நம்ம போட்ட மசாலாவில் நல்லா உருளைக்கிழங்கு கொஞ்சம் நேரம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கலாம். கொத்தமல்லி தூவி ஒரு நல்ல ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம இப்போ இறக்கிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேபி பொட்டேட்டோ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவு பாருங்கள், எந்த அளவு பொரிஞ்சிருக்குன்னு நல்லா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லைக்கையும் தட்டிட்டு போங்க.